Hi friends, welcome to J K N Tamil channel. இன்றைக்கி நம்ம video வில் பிரியாணி சுவையில் பட்டாணி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பட்டாணி சாதம் செய்கிறதுக்கு இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அரிசியை டூ ஆர் த்ரீ டைம் நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு இஞ்சி துண்டு, அஞ்சு பல்லு பூண்டு, அஞ்சு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகள், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் குக்கர் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் நெய், ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், நாலு பட்டை, ரெண்டு பிரியாணியில் ரெண்டு அன்னாசிப்பூ, அஞ்சு கிராம்பு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மசாலாவை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். ஒரு கப்பளவு ஃப்ரெஷ்ஷான பட்டாணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பட்டாணி சேர்த்துருக்கதால அரை கப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம். விசில் போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கிடலாம். பாருங்கள், ஒரு நல்ல டேஸ்டியான பட்டாணி சாதம் ரெடி ஆயிருச்சு. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.